ஹாய் வாங்க. ஹாய்மா. ஹாய் ஹாய். தூக்கம் வருது போ. தூக்கம் வருது பேபியா? சரி தூங்க போ, நாளைக்கு பேசலாம் போ. நான் ஒரு முப்பது நிமிஷம் லைவ் போட்டு தான் வருவேன், சரியா? ஏன்னா நான் நேற்று லைவ் போட கிடையாது நான், அதனால தான். கரூர் ஆண்டி வணக்கம். சோமு என்ன சோமு இது பழக்கம்? என்னாச்சு உனக்கு? ஐயப்பா ஹாய். ஐயப்பா ஹாய்மா. அக்கா குனிஞ்சு காட்டுங்க. ஏய் போடா, நான் பண்ணுறது எல்லாமே ஒரு விளையாட்டுக்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. நிஜத்துலேயும் யாருமே இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சரியா? ஜஸ்ட் ஃபன் தீபா, கோவத்தைப்படுத்தாத. ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா புதுசாக வரங்க, சரியா? Hi Deepa sister. Hi Manikandan. Hi Manikandan வணக்கங்க. ஆ கோடு தெரியுது, கோடு தெரியுதா அப்படின்னா லவ் you Bhaskar. ஹாய்மா. ஹாய் பாஸ்கர் வாங்க. ஹே மோகன் ஹாய்மா. ஹாய் மோகன் ஹாய். ஹே குண்டச்சி ஹாய். குண்டச்சியா? சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் ஹாய் குண்டச்சி, தேங்க்யூங்க. ஆனால் ஃபோன் லைவ்ல அந்த பச்சையை காட்டி அந்த பச்சையை காட்டி விபரீதம் எல்லாம் வேண்டாம். சரி ஓகே ஓகே குஞ்சுமணி ஓகே. உங்க ஆசை என்னன்னு நான் பச்சையை காட்டக்கூடாதுன்னு சொல்றீங்களா? சரி கண்டிப்பா நான் ஓகே, நான் பச்சை காட்டல நான், சரியா? அவங்களே இந்த நேம் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நான் இனிமேல் எந்த நேமும் நான் சொல்ல நான், சரியா? ம் என் ட்ரெஸ்ஸு கிளாமர் அப்படிதான் இருக்கும். அதாவது சிமிஸோட போகுதுங்க, பிராவோட சாரீ கட்டிட்டு போகுதுங்க. நான் என்னப்பா கீழே தான்ப்பா கொஞ்சம் லைட்டா போப்பா. அக்கா கரூர்ல எந்த ஏரியாக்கா நீங்க? உன்னை இப்ப நான் பிளாக் போட்டுருவேன் நானு, சரியா?
I am college student. அப்படியா? படிக்காம இங்க என்னடா வேலை உனக்கு? தீபா சாப்பிட்டியா? மனோஜ்குமார் ஹாய். மனோஜ்குமார் வாங்க. பிரவீன் ஹாய் பிரவீன். கோவத்துல கூட அழகுதான் செல்லம். சோமு சோமு ஏன் சோமு நான் இன்னைக்கு எவ்வளோ டென்ஷனோட இருக்கேன்னு உனக்கு தெரியுமா சோமு? உனக்கு தெரியாத செம்மு, நான் ரொம்ப ஃபீலாக தான் நான் இருக்கேன். ஆனால் உங்ககிட்ட நான் வந்து சந்தோஷமா இருக்க மாதிரி நான் காமிச்சிட்டு இருக்கேன் நான். சரியா? I am so sad. வாழ்க்கையில் எவ்வளோ ஃபீலாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் வந்து காமிக்க கூடாது அல்லவா? அதுக்கு தான். சந்துரு ஹாய். சந்துரு ஹாய்மா. ஹாய் ஆண்டி. இன்னும் கொஞ்சம் ஓப்பன் இல்லை போடா பேசாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு லைக்கை போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோமு என்ன சிவலிங்க ஆ அழகா இருக்கீங்க. ஹாய்மா. பாண்டியராஜன் ஹாய். பாண்டியராஜன் வாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? Libi hi. Libi I am in Kerala sister. Hi Kerala hi. What is your age? இப்போ நீ என்ன கட்டிக்க போறியா இல்லை வச்சுக்க போறியா? சரி குஞ்சுமணி, நான் தான் காட்டலன்னு சொல்லிட்டேன்ல குஞ்சுமணி, நான் தான் காட்டல. சரியா? Don't sad. கண்டிப்பாப்பா சேடல்ல. தீபா ஆ கரூரில் ஒரு ஸ்பெஷல் சொல்லுங்க. கரூரில் ஒரு ஸ்பெஷல் சொன்னால் கரூரில் என்ன டெக்ஸ்டைல் ஸ்பெஷலாக இருக்கும். கரூரில் வந்து டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. அப்புறமா வந்து இங்கே வந்து கரம் ஸ்பெஷலு, செட்டு ஸ்பெஷலு, அப்புறமா என்ன அவ்வளோதான். நன்றி அக்கா குஞ்சுமணி, தேங்க்யூங்க. Hi Rakesh rock mummy milk வேணும். அது உங்கள் அம்மாட பிக்கல், நானாடா உன்னை வந்து பெத்தேன் என்கிட்ட வந்து கேட்குறீங்க? ஆ இல்லை உங்கள் ஒப்பனுக்கு நான் பொண்டாடியா? தீபா நாங்களும் ஸ்பெஷல் சொல்லு. ஆ என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஸ்பெஷல் தான், நானும் ஸ்பெஷல் தான் கரூரில். சரியா? கே கரூரில் இப்போதைக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் என்னை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் ஸ்பெஷல். கரூரில் இப்படி ஒருத்தியா, கரூரில் இப்படி ஒன்றா, கரூரில் இப்படி ஒரு சப்ஸ்கிரைபர், ஆஹா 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 அப்படின்னு நான் தான் ஸ்பெஷல், அவ்வளோதான். ஹாய்மா. Hi Babu. Hi Babu back me okay. Do you open Shankar? நீ லைக்கை போட்டு அப்புறமா கேளு சங்கர். செய்ய சரியா? நான் பண்ணுறேன் நான். சரியா? ஆ அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா நான் நேற்று லைவுக்கு வரல, அதுக்கு பதிலாக தான் இப்போ நான் லைவ் மறுபடியும் நான் போட்டிருக்கேன் நான். சரியா? நம்ம லைவ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரியா? சரியாக தெரியவில்லை அப்படியா? தெரியாது. Your size அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. எவனெல்லாம் வந்து லைக்கு சைஸ் என்ன அதை காமி இதை காமின்னு கேட்குறீங்களோ அவனெல்லாம் வந்து ஒரு லைக்கு பண்ணிட்டு அப்புறமா என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். சரியா? உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் பேசுறது உங்களுக்கு புரியுதோ இல்லையோ? ஆ அதை காட்டு இதை காட்டுன்னு சொல்றதுக்கு பதிலாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன். நேற்று மெம்பர்ஷிப்பு போட்டாச்சு. ஏய் சோமு தெரியல, நீ மெம்பர்ஷிப்புக்கு வந்தியா சோமு? ஆ ஒரு பாட்டு ஒன்று லைக் கண்டிப்பாக நான் ஒரு பாட்டு பாடுறேன் இருங்க.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஓத காத்தும் அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. கேனா ஆமாண்டா, ஆமாண்டா. நல்லா பாட்டு போடுறீங்க, வாழ்த்துக்கள். மீசை மணி. சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் ஏய் தூங்கில் அதுவும் ஏனோ தெரியலையே. ரொம்ப சேடாவே இருக்குடா இன்னைக்கெல்லாம். மண்டையை வெடிச்சிடுற மாதிரி இருக்குடா இன்னைக்கு எனக்கு. ஐயோ ஒரே சோக பாட்டாவே கேட்கறதாவே இருக்குடா வாழ்க்கையில. இந்த சோக பாட்டுக்கு வந்ததை பாருங்க. சுரேஷ் ஹாய்மா, லவ் you Ammu, love யூங்க. Sabari love you, Sabari love யூங்க. கோமாளி தீபா ஒரே கூரை மேல ஏறி கோழி கோழி பிடித்த பொண்ணு மாதிரி ரொம்ப. கோமாளி ரொம்ப தேங்க்யூடா கோமாளி. நீ போடுற கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கோமாளி. கோல்டு இருக்கா? கோல்டு நாளை தான் இருக்கு. நேற்று நான் கோல்டு போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்க சரியா? ருத்ரா நல்லா சிரிச்சு நல்லா சிரிச்சு அப்புறம் கதையை சொல்லட்டுமா? கதையா? என்ன நண்பன் சண்டையில? ஏய் யாருடா அது? How much rupees? How much ருபீஸா? சீச்சி சீச்சி வே சீச்சி how much rupees? ஆடாடா. ஜட்டி போட்டு Koomapatti Koomapatti. Oh hey, how are you looking very nice. Vinod Kumar hi. Vinod Kumar ஹாய்மா hi. ஆ தூக்குதுக்கா. அப்படியா? தூக்குனா தூக்கிட்டு போட்டு எனக்கு நான் எனக்கா வலிக்குது. அக்கா ஒரு சாங் பாடுங்க. என்ன கண்ணாச்சு? சரி எடுத்துட்டு போ. அக்கா எவ்வளவு? தீபா, ரம்பா, ஊர்வசி இவங்க எல்லாம் உங்க தங்கச்சியா? ஓ அப்படியா? நீ சொன்னீன்னா அதை ஏத்துக்கிற கோமாளி, சரியா? கோமாளி நீ எதை வச்சு நீ சொல்றீன்னு எனக்கு தெரியாது. வேண்டாம், நான் சொல்ல விரும்பல, சரியா? கொஞ்சம் காட்டு. இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே.
என்னை கண்டால் என்னென்னமோ ஆகிறாய். முன்பே முன்பே தீபா அவங்களுக்கு மேலதான், அவங்களுக்கு தீபா அவங்களுக்கு மேலதான். சொல்லுடா சோம, சோம பட்டு குஞ்சு சொல்லுடி சோம. டான்ஸ் பண்ணுங்க. டான்ஸ் பண்றேன்டா, டான்ஸ் பண்றேன், கண்டிப்பா டான்ஸ் பண்றேன். ஆனா வந்து இன்னைக்கு மைண்ட் ஒண்ணுமே சரியில்லை. ஏதாவது ஒரு டாஸ்க் சொல்லுங்க சிவலிங்கம், சொல்லுங்க தீபா, தீபா சொல்லுங்க சிவலிங்கம். ஏதாவது இப்போ ஒரு டாஸ்க் சொல்லுங்கப்பா. நான் வந்து சேடா இருக்கேன், எனக்கு மனசு ஒன்றும் சரியில்லை. எனக்கு ஒரே காதல் பாட்டு பாடுறதாவே இருக்குது, ஒரே காதல் சாங் கேட்கறதா இருக்குது, ஒரே சேடாவே இருக்கிறதா இருக்குது. ஏன் தான் வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னே எனக்கு தெரியலடா எனக்கு. அட காதலிக்க கூடாது, அதை மூடி வைக்க கூடாது, கல்யாணம் தான் சொர்க்கத்தில நிச்சயிக்கப்படுமா? என்ன பண்றது? ஆ, பார்க்க மட்டும்தான் முடியும், எதுவும் செய்ய முடியாது. சிவராஜ் பார்க்க மட்டும்தான் முடியும், எதுவும் செய்ய முடியாது. இந்த சிலையை யார் செதுக்குனாங்க? கடவுள் தான் செதுக்குனாரு. கடவுள் அண்ட் பிரம்மா. உன்னோட அப்படியா? என் புருஷன் உங்க அம்மா கிட்ட தான் இருக்கிறான்டா, தெரியாதா உனக்கு? என் புருஷன் எங்கேன்னு கேட்டிருக்கீல்ல, என் புருஷன் உங்க அம்மா கிட்ட தான் இருக்கிறேன், போயிட்டு பாரு உங்க அம்மா கிட்ட, சரியா? என் புருஷன் மச்சாண்டார் கொழுந்தனார் எல்லாமே உங்க அம்மா கிட்ட தான் இருப்பீங்க. அது தெரியாம இங்க வந்து லைவ் வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. என் புருஷன் வந்து உங்க அம்மா வீட்டுலதான் இருக்கிறியா, இல்லைன்னா உன்னை பிளாக் பண்ணப்படும், சரியா? அக்கா கொஞ்சம் தான் தெரியுதா? அக்கா கொஞ்சம் தான் தெரியுதா? என்ன இப்போ கொஞ்சம் நெருப்பு, கொஞ்சம் நெருப்பு, சந்திரலேகா சந்திரலேகா. ஐயோ அம்மா குரலே வரலடா சாமி. ஆட தீபா தூதுவளை அப்படியா? தூதுவளை இலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கு அதெல்லாம் போச்சுடா. மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா எவ கண்ணு வச்சாலா தெரியலடா. என் மாமன் கிட்ட பேசுனதெல்லாம் மணிக்கணக்கெல்லாம் முடிஞ்சு போச்சுடா. இப்ப என் மாமன் எவகிட்ட பேசுறானோ மணிக்கணக்கா, ஆறுகிட்ட பேசிட்டு இருக்கிறானோ யாருக்குடா தெரியும். சென்னைக்கு வரேன்டி மாமா, சென்னைக்கு வரேன். ஆனா நான் சென்னையில வரும்போது நீ எங்கேயாவது அங்க நின்னுட்டு இருந்தீன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், நீ பாத்துக்க, முடிஞ்சிருக்க, நீ அன்னைக்கே போய் சேர்ந்துறிய பாத்துக்க. மேடே madam daily two times call பண்றேன், ஏன் எடுக்கல? ரெண்டு நாளா எனக்கு வந்து வீட்டு வேலை அதிகமா இருந்துச்சு, அதனால நான் அந்த ஃபோன் பக்கமே நான் போகல. அந்த ஃபோன் வந்து சார்ஜர் வந்து அதிகமாகவே நிற்கல செல்லக்குட்டி, அதனால தான் நான் ஃபோன் வந்து பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சரியா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். ஆ நாளைக்கு கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணால் நான் கண்டிப்பாக ஃபோன் எடுப்பேன். நான் கடலூர் வாங்க, கடலூர் வரட்டா? கண்டிப்பாக வரேங்க. கடலூர் எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியாது செல்லம். கண்டிப்பாலுமே கரூர் ஒன்றை தவிர, கோயம்புத்தூரை தவிர, இந்த சேலம், நாமக்கல்லை தவிர, திருச்சியை தவிர எனக்கு எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு எனக்கு தெரியாது நிஜமா. நான் அந்த ஊரை விட்டு நான் எங்கேயுமே பெருசாக நான் வந்தது கிடையாது. நான் இந்த குப்பை கொட்டி இந்த ஊருக்குள்ளேயே தான் நான் குப்பை கொட்டிட்டு இருக்கேன். யார் அந்த மாமா கொஞ்சம் சொல்லு. மாமா வந்து யாருன்னு எனக்கு தெரியாது மாமா, அதை சொல்லக்கூடாது லைவ்ல வேற வந்துட்டு. என்ன ஆச்சு? யார் அந்த மாமான்னு சொல்லவா முடியும்? சோமு யாருன்னு சொல்ல முடியும் சோமு? ஆ தீபா வெக்கப்படும் போது தேவயானி பொண்ணு மாதிரி ஏன் ரொம்ப பெரு. ஐயோ இந்த கமெண்ட் எல்லாம் என்னப்பாச்சு? இந்த கமெண்ட் எல்லாம் படிச்சா உங்க மனசுல எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும் சொல்லுங்க. எது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி கமெண்ட்? குஞ்சுமணி எனக்கு கமெண்ட் எல்லாம் போடுறாங்களா, அது எனக்கு கஷ்டமாவே இருக்காது. எனக்கு நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். நான் அந்த கமெண்ட் எல்லாம் போடுறாங்க குடும்பத்தை பத்தி நினைச்சு பத்தியா? குஞ்சுமணி ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. நான் நிறைய பேத்திட்டு நான் பேசியிருக்கேன். நான் அந்த இதே யூடியூப்ல நிறைய பேர் கூட நான் பேசியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பொண்டாட்டி இல்லை, பிள்ளைங்க இல்லை, என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டான்னு என் டிவோர்ஸ் ஆகிருச்சு, நான் தனியாக தான் ரூம் எடுத்து இருக்கேன், நான் ஒரு எல்லாமே இருந்து நான் அனாதி, இந்த மாதிரி தான் எனக்கு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? அதனால எனக்கு பேட் கமாண்ட் போடுறவங்களை பத்தி நான் எதுவுமே நான் ஃபீல் பண்ணவும் மாட்டேன். நான் பெருசா நான் கேர் பண்ணி கூட நான் மாட்டேன் நான். சரியா? என்ன வேணும்
ஒன் மினிட் ஹாட்ஸ்பாட் கொஞ்சம் ஆன் பண்ணு.
எனக்கு? இதுலயே வந்து கம்மியா தான் இருக்குது.
போட்டு ஆஃப் பண்ணு.
நெட்டு போட்டு நெட்டு போட்டுடனு அதான் எல்லாரும் போட்டிருக்கலாம்ல, எங்கிட்டயே வந்து கேக்குறீங்க? நான் யூடியூப் வச்சுட்டு இருக்கிறவள்கிட்ட வந்துட்டு. ஆஹ் உனக்கு என்னதான் இப்ப பிரச்சனை? ஹாட்பாட் ஓப்பன் பண்ணிட்ட போ. என்கிட்ட இப்ப முடிஞ்சிருச்சுன்னா நான் என்ன பண்றது? எவ்வளவு நேரம் ஆகும் நான் ஆஃப் பண்றதுக்கு? கவலைப்படாத, தீபாவுக்கு தங்க வளையல் பரிசு. அடனா கோமாளி, தங்க வளையல் தானே, கண்டிப்பா பார்க்கலாம். தங்க வளையல் தானே, அது என்ன ஒரு பணம் என்ன வாங்கவா முடியாது கோமாளி. வாங்குவோம்னு நினைச்சா நம்ம எப்படி வேணாலும் நம்ம வாங்கலாம். சரிங்களா? நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைச்சா வாங்கலாம். ஆனா நமக்கு ஆயிரத்தெட்டு செலவு இருக்குது, நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, ஆஹ் நிறைய வேலை இருக்குது. நம்ம படிக்க வைக்கல அப்படின்னா ஒரு வேலையும் நமக்கு இல்லை. நமக்கு நினைச்சதை நம்ம வாங்கிட்டு நினைச்சபடி நம்ம போயிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். நம்ம படிக்க வைக்கிறோம், அந்த படிப்புக்கான செலவு பத்தி உங்களுக்கு தெரியும். சரிங்க? அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்க யாராவது படிச்சிருப்பாங்க. ஒரு அது அந்த படிப்போட அருமை, அதோட வேல்யூ, அதுக்கு எவ்வளோ பணம் செலவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நான் எதுவுமே எடுக்காம இருக்கேன். நான் எல்லாம் போட்டு பார்த்துட்டேன். தங்க பிரேஸ்லெட்ல இருந்து இந்த கையில நாலு மோதிரம், இந்த கையில ஒரு நாலு மோதிரம், பதைக்கும் செயின், ஆஹ் கொடிந்தாலி ரெண்டு செயின், அப்புறமா என்ன ரெண்டு மூணு செயின், கொடிந்தாலி எல்லாமே நான் போட்டு பார்த்துட்டேன். காது மாட்டுல நிறைய ஜிமிக்கி தோடு, ஒரு ஜிமிக்கிக்கு ரெண்டு மூணு ஜிமிக்கி எல்லாம் போட்டுட்டேன். இப்ப எனக்கு அதெல்லாம் எனக்கு எதுவுமே எனக்கு வேண்டாம்.
என் நோக்கமே வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அந்த வேலையில போயிட்டு உட்காந்துருவணும். அப்படியே உட்காந்துருவணும். அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குற மாச சம்பளத்துல வந்து பழனி ஆண்டவனோட உண்டியில அப்படியே போட்டுருவணும். அதுதான் என்னோட ஆசையே. சரியா? வேற ஆசை எனக்கு எதுவுமே இல்லை. இன்னும் கொஞ்சம் மேல ப்ளீஸ். இல்லை ஏன்டா நீ வேற, நானே வந்து கடுப்புல உட்காந்துருக்கிறேன், நீ வேற ஏன்டா கோமாளி ஏதோ பேசிட்டே இருக்கான். யாருக்கு? ஆ தீபா உன் மனது அழகு தீபா. கோமாளி என் மனசு அழகு தானா? நானும் நான் நல்லா இல்லையா? என் மனசு நல்லதா? என்னோட எண்ணங்கள் நல்லா இல்லையா? ம் கோமாளி நான் நிஜமாவே நல்லா தான் கோமாளி. கோமாளி கோ மட்டும்தான் வரும் கோமாளி, வேற எதுவும் எனக்கு வராது. எனக்கு எல்லாத்தையும் கலட்டு. ஓ, எல்லாத்தையும் கழட்டுறதா? ஓம் சூப்பர். கொஞ்சம் நஞ்சம் கூட இல்லை, எல்லாத்தையுமே கழட்டுறது. ம் உன் கை பிடிக்க ஆசை இல்லை, அதை விட்டு கொடுக்காதவன் ஆகணும் என்பதே என்பதே ஆசை. ஆ குஞ்சு என்னது? உன் கை பிடிக்க ஆசை இல்லை, அதை விட்டு கொடுக்காதவன் ஆகணும் என்பதே ஆசை. என் பே என் கை பிடிக்க ஆசை. அதை நான் என் கூட பேசி என் கூட பழகுனா, ஆனால் அது தனி சுகம்தான், அது ஒரு தனி அழகு தான். நான் என்றைக்குமே வந்து ஒரு ஜாலியான கேரக்டர், ஜாலியான டைப்பு. நான் யார் இருக்காங்க என்னாலும் நான்லாம் பார்க்க மாட்டேன். கட்டி பிடினா கட்டி பிடிச்சிருவோம், முத்தம் கொடுனா முத்தம் கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு ஜாலியான கேரக்டர் நான். நான் எதுக்காகவும் பயப்படவும் மாட்டேன், அசரவும் மாட்டேன். யாராக இருந்தாலும் தைரியமாக இருப்போம். நான் பயந்துக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தப்பு செஞ்சுதான் பயந்துக்குவேன். அதுக்கு கூட அப்பா நான் மன்னிச்சிருப்பா அப்படின்னு போய்கிட்டு கேட்பேன். நான் நான் லவ் இல்லைன்னா வாழ்க்கை இல்லடா. காதல் இல்லாதது வாழ்க்கையாகுமா? லவ் இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லை. காதல் இல்லைன்னு வச்சுக்கவே வாழ்க்கையே இல்லை. என்னதான் இருக்கட்டுமே, புருஷனை லவ் பண்ணணும். ஒன்று இல்லைன்னா புருஷனை லவ் பண்ணலாம் அப்படின்னா குடும்பத்தை லவ் பண்ணணும். அதுவும் இல்லைன்னா ஏதாவது ஒன்று அஃபெக்ஷனில் இருக்கணும். நம்ம மேலே நமக்கே அஃபெக்ஷன் இருக்கணும். சரியா? எங்கே போகணும், எங்கே இருக்கணும், கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், கோவா போகணும், கேரளா போகணும், ஜப்பான் போகணும், மலேசியா போகணும், சிங்கப்பூர் போகணும். இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு மேலே ஒரு மேலே வந்து நம்ம வந்து அஃபெக்ஷனில் இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எதுவுமே இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும் வாழ்க்கை? ரொம்ப டம்மியாக இருக்காது. Hey I am Arun. Arun ஹாய்மா. தீபா கொடுக்குற கடவுள் கூரையை பிச்சுட்டு தான் கொடுப்பாரு. தீபா என்ன அஞ்சு மாதத்துக்கு என்னை பத்திரமா இருக்க சொல்லியிருக்காங்கப்பா. ஃபைவ் மந்த்துக்கு. எப்போ ஃபைவ் மந்த்னா கார்த்திகை மார்கழி ஓகே, ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே, அந்த ஃபைவ் மந்த்துக்கு கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். நானும் இந்த சனி பகவானுக்கெல்லாம் விளக்கேற்றிட்டு தான் இருக்கேன். என்னோட ராசி வந்து விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். சரியா? என்னோட ராசி விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். பார்க்கலாம்.
காதல் இல்லாதது. அருண் ஹாய்மா, நீங்கள் என்ன ராசி? நான் தான் சொன்னனே விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம்னு சொன்னேன்லப்பா. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் தான். ஏ இல்லை இது எவன்டா கீழே மு ஏலே இதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்லையா உனக்கு? தமிழ் பாண்டியன் பேர் நல்ல பேரா இருக்குதுல்ல. தமிழ்ங்கிற பேர் எடுத்துட்டு பாண்டிங்கிற ஒரு பேர் எடுத்துட்டு வேற ஏதாச்சும் உன் ஓத்தாளுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க பாரு, அந்த பேரை வச்சு தொலை. அசிங்கமா இல்லையா உனக்கு இந்த பே இந்த மாதிரி கமாண்டு போடுறதுக்கு? நானும் அப்படியே முடிச்சு சரிக்கா போயிட்டு போறேன் போயிட்டு போறேன் சரி சரின்னு உட்காந்துருந்தா ரொம்ப தான் ஏறிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இல்ல சோமு, அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு சோமு, அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு. மணிகண்டன் மேடம் சென்னையில எங்க இருக்கீங்க சொல்லுங்க, போயிட்டு பாக்குறேன். ஆ மணிகண்டன், நான் சென்னையில நான் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கவங்க தான் சென்னைக்கு போயிருக்காங்க. ஏதாவது ஒண்ணுன்னா நான் உன்கிட்ட நான் சொல்றேன், நீங்க போயிட்டு பாருங்க அந்த ஆபீஸ்ல, சரியா? ஆபீஸ்ல ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அங்கதான் இருக்கணும் மாட்டிருக்கு, பதினஞ்சு நாளைக்கு அங்கதான் இருக்கணும் மாட்டிருக்கு. எல்லாமே வாங்கி கொடுத்து தான் அனுப்பிச்சிருக்கேன், சரியா? ஏதாச்சும் பிரச்சனைனா உங்கள்கிட்ட பிரச்சனையெல்லாம் வராது, அங்கதான் இருக்காங்க. மழை ஏதாச்சும் வருதான்னு கேட்டா பல்லாவரம், பல்லாவரத்துல ஏதாச்சும் மழை இருக்குமாப்பா? பல்லாவரம் சென்னையில பல்லாவரம் எங்கப்பா இருக்குது? பல்லாவரத்துலதான் இருக்காங்கப்பா. பல்லாவரம் இருக்குதுல்ல சகோதரி, இன்னும் கொஞ்சம் காட்டுங்கள். நாங்கள் நீ பார்த்துட்டு தொலை, எனக்கு என்ன, நான் காட்ட வர மாட்டேன். நான் காட்டுறத நீ பார்க்கணும், நீ கேட்டெல்லாம் நான் காட்ட மாட்டேன், சரியா? பல்லாவரம் எங்க இருக்கு? அங்கதான் இருக்குது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? இந்த இந்த பால் பண்ண எடுத்துட்டு போய்க்க, இந்தா இதை எடுத்துட்டு போயிட்டு மூடி வைக்கும். எதுக்கு ஏடிஎம் கார்டு உன்னுதா? எதுக்கு?
ஜிபே.
சரி அதை எடுத்துட்டு போயிட்டு மூடி வை. பல்லாவரம் இருக்குல்ல, அங்கதான் இருக்கு. தீபா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளையன் அடக்கி முதல் பரிசு கார் உனக்கு வாங்கி தரேன் தீபா. ஐயோ கோமாளி, thank you கோமாளி. தை மாசம் தானே, thank you கோமாளி. அப்படி மட்டும் நீ பண்ணுனேன்னு வச்சுக்கயே, நீ தான் எல்லாமே எனக்கு. ஏன்னா எனக்கு ஒரு ஒன்பது லட்ச ரூபா, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு மிச்சமாகுமல்ல, அதுக்கு தான் சொல்றேன், சரியா? பல்லாவரம் ஆஹ் மில்லேஜ் பல்லாவரமா சகோதரி இன்னும் கொஞ்சம் இல்லை சகோதரிங்கிறிய எப்படிடா இப்படி எல்லாம் பேசுறிய? பல்லாவரம் சென்னையில இருக்கு, அங்கதான் அங்கதான்ப்பா இருக்காங்க, பல்லாவரத்துல தான்ப்பா இருக்காங்க. இது ஓவர் தீபா. சோமசுந்தர் எது ஓவரு? எனக்கே புரியல எனக்கு, நான் படிக்கல, சொல்லுங்க எது ஓவரு? ஆமா மணி. ஏ எவன்டா அது சால்ரா தட்டிட்டே இருக்கானு. ஹாய் அக்கா, ஹாய்மா, சாரி, ஓகே. ஆ என்ன நோரிங்கிறியா? காரண்டி. தளபதி ஹாய் தளபதி, கோல்டு மெம்பர்ஷிப். ஆகா தளபதினாலே நம்ம ரஜினியோட ஞாபகம் தான்ப்பா வருது. சரி டுவெண்ட்டி ஒரு மினிட்ஸ் ஆயிடுச்சுப்பா. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம லைவ் போட்டுக்கலாமா? ம் ஆ எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கா? இருக்கு இருக்கு. ஏன் அது ரொம்ப நல்லா இருக்குதா? நேற்று போட்டிருப்பேனே எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது, அதை போயிட்டு பாருங்க போங்க, சூப்பராக இருக்கு போங்க. ஒரு கொட்டை சிக்கா பல்லாவரம் கார்மெட்டு அடுத்து அடுத்து இருக்கு. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. பல்லாவரம் எங்கே இருக்குது, பாலவரமெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. பல்லாவரம் போக வேண்டாம், அங்கே தான் இருக்கிறாங்க, பல்லாவரத்தில் தான் இருக்காங்க. இப்போ ட்ரெயின் வந்து மூன்றரை மணிக்கு தான் சென்னை வந்து ரீச் ஆகும். அங்கேருந்து அப்புறமா ஏதோ காரா பஸ்ஸா ஏதோ போயிடுவாங்களா. நான் ஃபோன் பண்ணி பேசணும் மூன்றரை மணி வரலையும் நான் தூங்க வேற மாட்டேன். நான் சேலத்துக்கு போனப்போ நான் தூங்கலை, இப்போ நான் தூங்கலை, அதனால தான் லைவ் போட்டு உட்காந்துருக்கேன். இப்போ மணி என்ன பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆயிடுச்சுன்னா ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு கரெக்டாக மூணு மணிக்கு டான் முழிச்சிருவேன். ஏன்னா மூ கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். அவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாமல் எனக்கு போயிடும். எனக்கு சென்னைக்கு தாட்டி விட்டுருக்கேன் நல்லா, அதனால தான். ஆ சூப்பர் ஸ்டார் சேர்ந்தா ஏ என்ன கிடைக்கும்? சூப்பர் ஸ்டார் சேர்ந்தா உனக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும்ப்பா, சேர்ந்துக்கப்பா சரியா? நீங்கள் கரூரா? ஆமாங்க. ஒரு கொ ஒரு கொட்டை சிக்கானா என்ன? அது என்ன ஒரு கொட்டை சிக்கா? எனக்கே தெரியலையே. ஆ ஏதோ இருக்கிறது, மர்மமா இருக்கிறது. Manikandan okay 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 கொடு. கருப்பா சிவப்பா தீபா என்னது? சூப்பர் சாட்டு எத்தனை மணிக்கு? சூப்பர் சாட்டு எத்தனை மணிக்கா? சாரி இட்லி காமி, நீ திருந்தவே மாட்டேன். சரி ஓகே, இப்படி வேணா போடு. பல்லாவரம் பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் நான் இருக்கிறேன். அப்படியா கிருஷ்ணன்? அப்படியா? பல்லாவரத்துல மூணு கிலோமீட்டர். தீபா உங்ககிட்ட என்னமோ இருக்கு, என்கிட்ட என்னமோ இருக்குல்ல? இருக்கு இருக்கு இருக்கு, கரெக்டா என்கிட்ட ஏதோ இருக்கு. ம். சரிப்பா, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் போடலாம். நாளைக்கு லைவ் இருக்குது, வந்துருங்க. கம்பல்சரி இருக்குதுன்னு சொன்னாதான் ஏதோ ஒன்று வந்து சேர்ந்துருது நமக்கு. எங்கள் வீட்டில் வந்து என்னோட யூடியூப் பார்ட்னரே அவங்க தான். தீபா சென்னை எல்லாம் ஜிஜிபி தீபா, ஜிஜிபி தீபா. நமக்கு வெளிநாட்டில் ஆளுங்க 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 இருக்காங்க. தீபா எதுனா சொல்லுது தீபா, தட்டி தீ தூக்கிடலாம். வெளிநாட்டில் நமக்கு யாருமே இல்லை செல்லக்குட்டி, சரியா? எனக்கு சென்னையில் வந்து நமக்கு மதுரையில் நமக்கு இருக்காங்க. மதுரையில், திருநெல்வேலியில், திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடியில் இவங்கெல்லாம் வந்து நமக்கு இருக்காங்க. பட் வந்து அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெரர் பீஸ் அவங்கெல்லாம். அவங்க கிட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அவங்க என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. அதிகமாக இது நான் வச்சுக்க மாட்டேன். அவங்கள பார்க்கவே பயமாக இருக்கும், ஒரு மாதிரி பயமாக இருக்கும். அதனால அதிகமாகவெல்லாம் வச்சுக்க மாட்டேன், சும்மா லிமிட்டாக தான் வச்சுக்குவேன் நான். வெளிநாடு வரைக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம் செல்லக்குட்டி, சரியா?
கஸ்டமராவா? கேடி பயலுங்கடா, லூசு பெண்களை, ஹார்ட் கில்லரு, ரவுடி பசங்க. உன்னை மாதிரி கஸ்டமர் ஏன் உம்மாளுக்கு கஸ்டமர் வேணுமா? ஆ, உம்மாளுக்கு ஏதாச்சும் கஸ்டமர் ஏதாச்சும் வேணுமா? எடுத்தோடனே வாயில வருது பாரு கஸ்டமரானு. கருமம், மானங்கட்ட நாயே. எடுத்தோடனே அவனோட வாயில வருது பாரு கஸ்டமரானு. ஆ, அக்கா தங்கச்சிகளுக்கு அப்படியே கூட்டி விட்டு கூட்டிட்டு அதே பழக்கமா போயிருச்சு அக்கா தங்கச்சிகளுக்கு. ஆளு மூஞ்சி மொகரையும் பாரு. மணி ஓகே மேடம் உங்களிடம். சரிங்க, நானும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நானும் போயிட்டு வரேன். நாளைக்கு லைவ் இருக்குது. நாளைக்கு சூப்பராக லைவ் இருக்கும். நாளைக்கு வந்துருங்க, மறக்காம வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. சரியா? நான் போயிட்டு வரட்டுமா? டாட்டா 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 டாட்டா. போயிட்டு வரட்டா ஐயப்பா? நீங்கள் ஜிம் போவீங்களா? ஜிம்மா போவேன், இனிமேல் தான் போவேன். ம் போயிட்டு வரேன். டாட்டா. இனி ஏற வணக்கங்க. சிவராஜ் தேங்க்யூங்க. Sivalingam thank you Sivalingam. Good night Sivalingam. Somu good night Somu. Good night Somu. Somu நன்றி வணக்கங்க. தேங்க்யூங்க. நாளைக்கு வாங்க, கண்டிப்பாக நாளைக்கு வாங்க, பேசலாம். லைவை மிஸ் பண்ணிடாமல் நாளைக்கு வந்துடுங்க. சரிங்க? ஆ பாய்.